பலவீனமான ஈமான் வாரத்துக்கு என்ன காரணம்? முதலாவது செய்தி என்னன்னு சொன்னால், ஈமானுடைய சூழலை விட்டு எங்களை தூரமாக்குறது. முஸ்லீம் ஊராக இருக்குது, 5 நேரம் பள்ளிக்கு எல்லாரும் போவாங்க, ஆனால் நான் தூரம். இப்படி நான் தூரமாக இருந்துட்டு நாங்கள் அல்ஹம்துலில்லாண்டு முஸ்லீம் ஊரில் தான் இருக்கிறோம், கிராமத்தில் தான் இருக்கிறோம்னு எங்களை சொல்லிடலாம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், ஃபதால அலைஹிமுல் அமது ஃபகசத் குலூபுஹும். அல்லாஹ்வை விட்டு தூரமாக நீண்ட காலம் அவங்க போயிட்டாங்க. ஃபகசத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளம் இறுக்கமாகிவிட்டது. வகசீரும் மின்ஹும் ஃபாசிக்கும், அதிகமானவர்கள் பாவிகள், பாவத்தில் ஈடுபடுவாங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்வாங்க. இப்போ முதலாவது என்னன்னு சொன்னால், நாங்கள் சூழலை நோக்கி நகரும். அந்த சூழல் என்று சொல்கிற நேரம் பள்ளிவாசலோடு இருக்கக்கூடிய சூழலை தான் நான் தான் சொல்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பள்ளி வாயலில் இல்லாமல் வீட்டில் தொழுவதை நயவஞ்சர்களுடைய பண்பாகத்தான் பார்த்தாங்க. பள்ளிவாசல் தான் முஸ்லீம்களுடைய இடம், ஆண்களுடைய இடம். வீட்டில் தொழுகிறதா இருந்தால் அது வந்து நயவஞ்சகன். நயவஞ்சகன் என்று சொன்னால் கொஞ்சம் இஸ்லாத்தையும் பின்பற்றும், அதே நேரத்தையும் இஸ்லாத்திலிருந்து கொஞ்சம் தூரமாகவும் இருக்கும். அடுத்தது ரெண்டாவது காரணம் என்னென்னு சொன்னால், நல்ல மனிதர்களோடு நாங்கள் சகவாசம் வச்சுக்கொள்றதுக்கு விரும்பாமல் இருக்கிறது. பள்ளியில் இமாம் இருப்பார், இமாம் தனியத்தான் கூட இருப்பார். அவருக்கு இருக்கிற டைமையும் நாங்கள் பெய்து பயன்படுத்தணும்னு இல்லை. ஊரில் ஒரு மதரசா ஒண்டிக்கும், அந்த மதரசாவில் சில நேரம் வந்து நல்ல வாசிகசாலை இருக்கும், அதில் போய் வாசிக்கிற தன்மை எங்கள்கிட்ட இருக்காது. அல்லது அங்கே இருக்கக்கூடிய இமாம்களோடு எங்களுக்கு உறவு இருக்காது. அல்லது மார்க்கத்தை வந்து தனிப்பட்ட ரீதியில் மிகச்சிறந்த முறையில் படித்து ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் அட்வைஸில் கேட்டுக்கொள்ளலாம், அதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் அதை விட மறுபக்கம் பார்த்தோன்னு சொன்னால் பல மணித்தியாலங்களை நாங்கள் வேறு விஷயங்களை கழிப்போம். மூணாவது காரணம் என்னென்னு சொன்னால், அறிவை தேடாமல் இருக்கிறது. உண்மையில் தலபுல் இல்மி ஃபரீதத்துன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடமைன்னு சொன்னால் ஒரு கடமை நீங்கள் செய்யாட்டி அது பாவம். தொழுகை கடமை, அதை செய்யாட்டி பாவம். அறிவு தேடுவது கடமை, அதை செய்யாட்டி பாவம். இது நாங்கள் யோசிக்கிறோம். அறிவு தேடுறது ஓலல் வரையும் அல்லது ஏலவல் வரையும் அல்லது டிகிரி முடித்த வரையும், அதுக்கு பிறகு தேடுறது. சஹாபாக்களை பாருங்கள், வந்து சின்ன சஹாபாக்களை தவிர பெரிய சஹாபாக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மிக பெரிய வயதில் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க படிக்கிறது. ஏன் எங்களுக்கு இயலாது? அடுத்தது வந்து பாவச்சூழலை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்வது. குறிப்பாக வந்து வீட்டு சூழல்ற டிவி கலாச்சாரம், நாடகம் பார்க்குற கலாச்சாரம், அல்லது வீட்டு சூழலில் வந்து எல்லோருக்கும் வந்து வைஃபை ஈஸியாக கிடைக்கும், எல்லோரும் ஃபோனும் கையில் இருக்கும். அதை வந்து நாங்கள் மொனிட்டர் பண்ணுறல, ஒப்சர்வ் பண்ணுறல, எப்படி பயன்படுத்துகிறாங்க, என்னத்துக்கு பயன்படுத்துகிறாங்க ஒட்டுக்கும் தெரியாது. போகிற போக்கில் வந்து 2 மணி வரையும் புள்ள முழிச்சிட்டு இருந்து படித்தாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அல்லாஹ் மட்டும்தான் அறிவான், அவங்க படித்தாங்களா அல்லது இறைவனுக்கு மாற்றம் செஞ்சாங்களா. அடுத்தது மிக முக்கியமான செய்தி என்னென்னு சொன்னால், உலக விஷயத்தில் அதிக நேரத்தை கொடுப்பதும் ஈமான் பலவீனமானதுக்கு காரணம். ஏன்னா உலகத்தை பற்றி நீங்கள் பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் மேனோட நீங்கள் இருந்தீங்க, பிஸ்னஸ் மட்டும்தான் பேசுவீங்க. அதே நேரம் ஒரு அறிவாளியோடு இருந்தால் அந்த அறிவு தொடர்பாக நீங்கள் சிந்திப்பீங்க, யோசிப்பீங்க. அடுத்த மிக முக்கியமான ஒன்று, மனைவி, மக்கள், எங்களோட சொத்து விஷயத்தில் நாங்கள் நேரத்தை கூட கொடுக்குறது. ஏன்னா அல்லாஹ் தாலா இவங்களை பற்றி எங்களுக்கு வார்னிங் தான் சொல்லிக்கிறான். எங்களுக்கு உண்மையில் வந்து இவங்களோட நீங்கள் அன்பாயிருங்க, ஆதரவாயிருங்கன்னு சொன்னதை விட இவங்களை பற்றி எங்களுக்கு அல்லாஹ் தாலா மிக கடுமையாக எச்சரிக்கிறான். வஅலமு அன்னமா அம்வாலுஹும் வ அவுலாதுஹும் ஃபித்னா வ அன்னல்லாஹ இந்தஹு அஜ்ருன் அதீம். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாஇ வல் பனீன். இந்த வசனங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எங்களோட புள்ள தான், எங்களோட செல்வம் தான், ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு ஓனி. இதில் நாங்கள் மூழ்கி இருக்கிறதன் காரணமாக எங்களுடைய ஈமான் பலவீனப்பட்டு போகுது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி வார நேரம் அவர் ஒரு பெரிய ஒரு அறிஞர், அதே நேரம் ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ்மேன். ஒரு 6 மாதம் வந்து அவர் பிஸ்னஸில் ஈடுபட்டார் என்று சொன்னால் மார்க்கத்தை விட்டுட்டு ஈடுபட மாட்டார். அடுத்த 6 மாதம் அவர் உட்கார்ந்து படிப்பார், படிப்பிப்பார். அவரோட படிக்கிறவங்களுக்கும் அவருடைய அந்த பணத்தால் அவர் கொடுத்து உதவுவார். அப்போ இது விளங்குது என்னன்னு சொன்னால், செல்வத்தை தேடுங்க, 50-50 பாருங்கள். இவங்களோட வழிமுறை என்னன்னு சொன்னால், செல்வத்தை தேடுங்க, ஆனால் இஸ்லாத்தையும் தேடுறதுக்கான நேரத்தை கொடுங்க. அடுத்தது மிக முக்கியமான 2 செய்தி என்னன்னு சொன்னால், நீண்ட ஆயுளை நாங்கள் நேசிக்கிறோம்னு சொன்னால் அதில் வந்து நன்மையான சாலிஹான அமல்களோடு கூடிய ஆயுளைத்தான் நேசிக்க வேண்டும். அடுத்த இறுதியான ஒரு பகுதி, இதை முக்கியமாக சொல்லி முடிச்சுக்கொள்கிறேன். இந்த பகுதியில் உண்மையில் நாங்கள் எங்களுடைய நெஞ்சுக்கு உள்ளத்துக்கு வந்து சில விஷத்தை ஏற்றி கொண்டே இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் மோசமான எண்ணம். யார் பார்க்குற நேரம் சூஃபி மகானை விளங்குவோம், ஆனால் அவரோட உள்ளம் எப்படின்னு சொன்னால் நஞ்சு, அடுத்தவ பற்றி பொறாமை, புறம், அடுத்தது மோசமான எண்ணம், தனக்கு கிடைக்காத இல்லாதது இன்னொருத்தனுக்கு கிடைச்சிருந்தா அது பற்றி ஒரு கவலை. இது உண்மையில் மனைவி விஷயங்களத்திலே இருக்கலாம், கணவன் விஷயத்திலே இருக்கலாம். இது ஒரு பெரிய ஒரு செய்தி, நச்சு. அடுத்தது மிக முக்கியமான வந்து எங்களோட பார்வையாலையும் நாங்கள் உடலுக்குள்ள நஞ்சை விதைக்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய செய்தி நேரடியாக இல்லை, எல்லாவற்றையும் வேர்ச்சுவலாக நாங்கள் பார்க்கலாம். இதுவும் எங்களுடைய உள்ளத்தை நஞ்சு போட்டு நாங்கள் சாவடிக்கிறோம். அடுத்தது மியூசிக் லிசன் பண்ணக்கூடியது. நீங்கள் யாரும் சொல்ல வேணும், இன்றைக்கி பிள்ளைகள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி மியூசிக் இல்லை. ஆனால் நான் இப்போ 6 மாதம் இந்த நாட்டுக்கு வந்து நான் பல வாலிபர்களோடையும் அதே ஒரு நேரம் பெற்றோருடைய நேரத்தை கழிச்சிருக்கிறேன். அவங்களோட பிரச்சனையில் ஒன்று இந்த மியூசிக். பகிரங்கமாக யாரும் கேட்க மாட்டாங்க இன்றைக்கி. அடுத்தது மிக முக்கியமான ஒன்று அக்கல். சாப்பிட்றதுலேயும் எங்களோட நெஞ்சை நாங்கள் உண்மையில் பொய்சன் போடுறோம், நஞ்சு போடுறோம். நல்லதை சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு தெரியாது.
எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்த சாமான்கள். உண்மையில் நான் ஒரு இமாமோட காலத்தை கழிச்சு எங்களோட வீட்டுக்கு வந்தார். வந்த நேரத்தில் அவர் கேக் வச்சோன்னு அவர் கேட்டார், இது வீட்டில் செஞ்சதா கடையில் வாங்கினாங்க? நான் சொன்னேன் வீட்டில் செஞ்சேன். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நான் கேட்டேன் ஏன் கடையில் வாங்கினேன்? அவர் சொன்னார், ஏதாவது மெஷினில் போட்டு ப்ரொசஸ் ஆகி வாரேன்னு சொன்னால் அதை நம்ப இயலாது இன்றைக்கு. ஏண்டா அதை இதை கலந்து எல்லாம் இருக்கு. இலங்கையில் உண்மையில் வந்து எந்த ரெகுலேஷனும் இல்லை, எல்லாமே இந்த நாட்டில் கிடைக்கும். அடிக்கடி நாங்கள் கேள்விப்படுறோம் சின்ன பிள்ளைகளுக்கு அது இதுண்டு. இப்போ இந்த விஷயத்துலேயும் வந்து பெற்றோர்களை நாங்கள் வீக்கான ஈமானுக்கு என்ன காரணம்னு பார்க்குற நேரம் எங்களோட உள்ளத்தை நாங்கள் எங்களோட பார்வையால், எங்களோட காதால், எங்களோட சாப்பாட்டால், எங்களோட எண்ணத்தால் பொய்சன் ஆக்கிக்கிறோம், நஞ்சு படுத்தி சாவடிச்சிக்கிறோம்.